கல்யாணத்திலே பிரதானமானது பாணி கிரகணம் என்பது. Janakar ராமரிடம் வந்து சீதையை தானமாக பண்ணி பாணி கிரகணம் பண்ணி ஸ்வீகரிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அந்த ஸ்லோகம் இது. இயம் சீதா மம சுதா சஹ தர்மச்சரீதவ பிரதீட்சகைனாம் பத்ரம் தே பாணிம் கிருண்ணேஷ்வ பாணினா. அப்பொழுது Janakar அருளி செய்கிற வார்த்தை, இயம் சீதா மம சுதா, இதோ நான் கூப்பிட்ட குரலுக்கு வந்தவள், எனக்கு விதேயானவள், நான் சொன்னதையெல்லாம் கேட்பவள், இங்கே உன் எதிரே வந்து முன் நிற்பவள், அழகியான இந்த சீதை மம சுதா என்னுடைய பெண்ணானவள். அதாவது அவள் யாக பூமியில் அவதரித்தாலும் கூட என்னிடம் வளர்ந்தவள், அவள் என்னுடைய பெண் என்று சொல்லிக் கொள்வதற்கு நான் பெருமிதப்படும்படியாக இருக்கிற இந்த சீதை சக தர்மச்சரீதவ, இன்றிலிருந்து உன்னோடு கூட, ஏற்கனவே தர்மாத்மாவாக இருக்கிற உன்னோடு கூட தர்மத்தில் சகச்சரியாக கூட இருந்து தர்மத்தை பண்ணுபவளாக ஆகப் போகிறாள். விவாகம் என்பதனுடைய பிரதானமான உத்தேசமே ஹோமங்கள், அதிதி சத்காரங்கள், கிரகஸ்த கர்மங்கள் முதலிய தர்மங்கள் எல்லாம் ஒழுங்காக நடைபெற வேண்டும் என்பதுதான். அதனாலே இந்த சீதை என்கிற என்னுடைய குழந்தையானவள் உனக்கு சகதர்மச்சாரிணியாக ஆகிறாள். பிரதீட்சைனாம், இவளை நீ வாங்கிக்கொள், நான் கொடுக்கிறேன், நீ வாங்கிக்கொள். இது கன்யகா தானம். பத்ரந்தே, உடனே பத்ரந்தே என்று உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு பெரிய நல்ல அதிருஷ்டம் அடிக்கும் பொழுது அதை பல பேர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது திருஷ்டி தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதற்கு பரிகாரமாக பெரியவர்கள் பத்ரந்தே என்ற வார்த்தையை அப்பொழுது சொல்வார்கள், உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று. அப்பொழுது எச்சில் கண் படாமல் இருக்கும். அந்த வார்த்தையை Janakar ராமருக்கு அருளி செய்தார். பிறகு பாணிம் கிருண்ணேஷ்வ பாணினா, இந்த சீதையினுடைய கையை, திருக்கரத்தை நீ உன்னுடைய கையினாலே கிரகித்துக்கொள் என்று பாணி கிரகணம் பண்ணு என்று ராமரிடம் Janakar வேண்டினார். சீதையை பற்றி மேலும் சொல்லுகிறார், பதிவிரதா மகாபாகா சாயேவானுகதா சதா இத்யுக்த்வா பிராக்ஷிபத் ராஜா மந்திரபூதம் ஜலம் ததா. இந்த சீதையானவள் பதிவிரதை, அதாவது பதியினுடைய தர்மத்தையே தன் தர்மமாக ஏற்றுக்கொண்டு அந்த விரதத்தை புரிகிறவள். மகாபாகா பெரிய பாக்யசாலி, பெரியவள், சாயேவ அனுகதா சதா, எப்பொழுதும் உன்னை நிழல் போல பின்தொடர்பவள். ஒரு நல்ல பத்னியானவள் பதிக்கு நிழல் போல பின்தொடர்ந்து, இது பின்னாலே வரக்கூடிய விற்த்தாந்தத்துக்கும் சூச்சகமாக இருக்கிறது. ramar காட்டுக்கு போகும் பொழுது தான் நகரத்தில் தங்கிவிடாமல் ராமருடைய நிழல் போல அவரோடு காட்டுக்கு போகிறவள் இவள். அதை சூச்சிப்பதாக சாயேவ உன்னுடைய நிழல் போலே பின்பற்றுபவள், பின்வருபவள் என்று சொல்கிறார் Janakar. இப்படி சொல்லிவிட்டு சீதையை Kanyakadhanam பண்ணி கொடுத்து விட்டு, பண்ணி கொடுக்கிற சமயத்திலே மந்திரபூதம் ஜலம் பிராக்ஷிபதி, அப்பொழுது ஜலத்தை அங்கே சேர்த்தார். தாரை வார்த்து கொடுப்பது என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த தாரா. அந்த ஜலம் எப்படிப்பட்ட ஜலம்? பூதம் பரிசுத்தமான ஜலம், மந்திரபூதம் மந்திரம் சொல்லி பரிசுத்தப்படுத்தப்பட்ட ஜலம். பல சுப காரியங்களிலேயும் ஜலத்தை மந்திரபூதம் ஆக்குவது என்பது நடைபெறுகிறது. அந்த கல்யாண மேடையிலேயே ஜலத்தை ஒரு பாத்திரத்தில் வைத்து மந்திரங்களை சொல்லி அதனாலே அதை பரிசுத்தப்படுத்தி அந்த ஜலத்தை பயன்படுத்துவது என்று கல்யாணம் உள்ளிட்ட பல சுப காரியங்களிலேயும் நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட மந்திரபூதமான ஜலத்தை அங்கே சேர்த்தார் Janakar.